3 ஆண்டில் கூடுதல் லாபம் தரும் ஜிங்குனியான சவுக்கு. கடலோர மாவட்டங்களில் தோட்டக்கால் பயிர்களில் காற்றால் ஏற்படும் சேதம் அதிகம். சேதத்தை தவிர்ப்பதற்கு ஜிங்குனியான சவுக்கு நடுவது நல்லது. புயல் மற்றும் அதிக காற்று காலங்களில் வாழை, முருங்கை, கொட்டை முந்திரி மற்றும் தென்னை பயிர்கள் பாதிக்கப்படுகின்றன. சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலத்தின் வரப்பை சுற்றி 3 வரிசைகளில் ஜிங்குனியான ரக சவுக்கை நட வேண்டும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
பயிருக்கு சவுக்கு கன்றுக்கும் இடையே 2 மீட்டர் இடைவெளி வேண்டும். வரிசைக்கு வரிசை 1 மீட்டர் இடைவெளி, மரத்திற்கு மரம் 2 மீட்டர் இடைவெளியில் நட வேண்டும். நட்ட பின் கூட சவுக்கு கன்றுகள் நடலாம். ஆனால் வாழைக்கன்று நடும்போது சவுக்கு கன்றையும் சேர்த்து நட வேண்டும். 10 மாதங்களில் வாழையை விட சவுக்கு அதிக கிளை பரப்பி உயரத்தில் இருப்பதால் காற்றால் சாய்ந்து விழுவதை தடுக்க முடியும். அவ்வப்போது காவாத்து செய்து வெட்டு கிளைகளை எரிபொருளாக பயன்படுத்தலாம். வரப்பை சுற்றி ஒரு ஏக்கருக்கு 240 மரங்கள் வளர்க்கலாம். 36 மாதங்களில் சவுக்கு நன்கு வளர்ச்சி அடைந்துவிடும். 4 ஆண்டுகளில் நல்ல லாபகரமான மகசூல் பெறலாம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.